ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோநந்தாவின் அன்பு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு என்ற நூலிலிருந்து ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய பாடல் ஆறாவது பாடல். இந்த பாடலில் புதனுடைய நிலையை பற்றி புலிப்பாணி மகரிஷி கூறியுள்ளார். இந்த பாடலை பார்க்கலாம். தானென்ற புதனுக்கு மிதுனம் ஆட்சி, தன்மையுள்ள கன்னியது மாட்சி உச்சம், மானென்ற மீனமது நீசமாகும், மனிதரெல்லாம் கடகமது பகையாமென்று, வானென்ற மற்றேழு ராசிதானும் வகையான நட்பென்று வாழ்த்தினோம் யாம், நானென்ற போகருட கடாட்சத்தாலே நவகிரக நிலையறிவாய் நன்மைதானே. இந்த பாடலின் பொருளை பார்த்தோம்னா, முதல் இரண்டு வரிகள்ல தான் என்ற புதனுக்கு மிதுனம் ஆட்சி, தன்மையுள்ள கன்னியதும் ஆட்சி உச்சம். அதாவது இந்த இரண்டு வரிகள்ல புதனுடைய ஆட்சி வீடை குறிப்பிடுறார். ஆட்சி வீடுன்னு மிதுனமும் கன்னியும் ஆட்சி வீடு என்றும், கன்னியது மாட்சி உச்சம், அதாவது கன்னிராசி ஆட்சி மற்றும் உச்ச வீடு ரெண்டுமே கன்னிராசி அப்படின்னு சொல்றார். ஏன்னா புதனுக்கு கன்னிராசி மூல திரிகோண வீடு. அப்ப இந்த இரண்டு வரிகள்ல புதனுக்கு மிதுனமும் கன்னியும் ஆட்சி, கன்னி வந்து ஆட்சி உச்சம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறார். அடுத்த இரண்டு வரிகள்ல மான் என்ற மீனமது நீசமாகும். அதாவது இந்த இரண்டு வரிகள்ல மீன ராசி நீச நீச வீடு, அதாவது மீன ராசி நீச்ச வீடு என்றும், மனிதரெல்லாம் கடகமது பகையாம் என்று. அதாவது மனிதரெல்லாம் அப்படின்னா மனித உடல் கொண்ட மனிதர் தரி அப்படின்னு சொன்னா ஏந்தி, அதாவது தனுசு ராசி குறிப்பிடுறார். மனித உடல் கொண்டு வில்லை ஏந்தி நிற்கும் அந்த தனுசு ராசியும் கடக ராசியும் பகை வீடு என்று சொல்றார். குருவனுடைய தனுசு ராசியும் சந்திரனுடைய கடக ராசியும் பகை வீடு என்று இந்த இரண்டு வரிகளை சொல்றார். அடுத்த இரண்டு வரிகள்ல வான் என்ற மற்ற ஏழு ராசிதானும், அதாவது மற்ற ஏழு ராசிகளும் நட்பு வீடு அப்படின்னு சொல்றார். அதாவது புதனு புதனுக்கு மிதுனம் கன்னி ஆட்சி வீடுன்னு சொல்லிட்டாரு, கன்னி உச்ச வீடு என்றும், மீனராசி நீச வீடு என்றும், தனுசு மற்றும் கடகராசி பகை வீடு. ஆக இந்த ஐந்து ராசிகள் தவிர மற்ற ஏழு ராசிகள், மற்ற ஏழு ராசிகள்னா சுக்கிரனுடைய வீடான ரிஷபமும் துலாமும் சனியோட வீடான மகரம் கும்பம், சூரியனோட வீடான சிம்மம் மற்றும் செவ்வாயினுடைய வீடான மேசம் விருச்சகமும் இந்த ஏழு ராசிகளும் புதனுக்கு நட்பு வீடு அப்படின்னு சொல்றார். அடுத்த இரண்டு வரிகள்ல நான் என்ற போகருட கடாட்சத்தாலே நவகிரக நிலையறிவாய் நன்மைதானே அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த கடைசி இரண்டு வரிகள்ல போகருடைய அருட்கடாட்சத்தால இந்த பாடலை புதனுடைய நிலையை உங்களுக்கு கூறுகிறேன், இருப்பினும் நவகிரக நிலையறிவாய் நன்மைதானே அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த புதனுடைய நிலை எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்களினுடைய நிலையையும் பார்த்து பலனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி புலிப்பாணி மகரிஷி இந்த பாடல்ல சொல்லியிருக்கார். இது ஆறாவது பாடல் புதனுடைய நிலை பற்றி. அடுத்த பதிவுல குருவினுடைய நிலை பற்றிய பாடல், அதை அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க, ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.